வணக்கம் சார். தற்பொழுது RB UDHAYAKUMAR தெரிவித்த கருத்துக்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதிமுகவை துரோகிகளுடைய வாதத்தால என்னைக்குமே அசைத்து கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. அவர் துரோகின்னு யாரை மென்ஷன் பண்ணியிருப்பாருன்னு நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜாதி இல்லை, மதம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு போலித்தனமா ஆஷாட பூபதிகளாக பொய்யாக மோசடியாக பிரச்சாரம் பண்ணி கொண்டிருக்கும் அதிமுகவினரிடம் ஜாதி அடிப்படையில் சட்டமன்ற கட்சி துணைத் தலைவராக மறவரான பன்னீர்செல்வம் அந்த பதவியில் நீக்கப்படும் போது இன்னொரு மறவரான RB UDHAYAKUMAR ஜூனியராக இருந்தாலும் நியமிக்கப்பட்டார். முழுக்க முழுக்க ஜாதி அடிப்படையில் பதவியை பெற்றவர் RB UDHAYAKUMAR. இது உண்மை. ஆனால் வெளி உலகத்தில் ஊடகங்களில் போலியாக பொய்யாக ஜாதிய ரீதியில் செயல்பட்டு கொண்டு ஜாதி இல்லை மதம் இல்லை என்று பொய்மையாக பேசக்கூடிய அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியின் ஆசீர்வாதத்தால் பன்னீர்செல்வத்திற்கு எதிராக பதவியில் வந்த RB UDHAYAKUMAR Edappadi பழனிசாமிக்கு தன்னுடைய முழு விசுவாசத்தையும் காட்டுகிறார். அவர் லாயலிஸ்ட். எடப்பாடி பழனிசாமியால் சட்டமன்ற கட்சி துணைத் தலைவரானால் அதற்கு தன்னுடைய விசுவாசத்தை காட்டுகிறார். ஆனால் அதிமுகவில் நடக்கும் அரசியல் என்னவென்றால், பாஜக கூட்டணி வேண்டாம் என்று ஒரு தரப்பும் பாஜக கூட்டணி வேண்டும் என்று இன்னொரு தரப்பும் அந்த கட்சியில் இன்று உருவாகி இருக்கிறார்கள். தென் மாவட்டத்தைச் சேர்ந்த பெரும்பாலான அதிமுகவினரும் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவினரும் பாஜக கூட்டணி வேண்டும் என்று கருதுகிறார்கள். ஆனால் தந்தை பகுத்தறி பகலவன் தந்தை பெரியாரின் பிரச்சாரத்தால் பண்பட்ட பூமியான வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக அதிமுக தலைவர்கள் CV Shanmugam, KP Munusamy, Veeramani, Anbazhagan மற்றும் சொரத்தூர் ராஜேந்திரன், சம்பத் போன்றவர்கள் பாஜக கூட்டணி மைனஸ், இங்கு பாஜகவுக்கு செல்வாக்கில்லை, பாஜகவின் எதிர்ப்பு வாக்குகள் இங்கு 15% மேல் இருக்கிறது, பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தால் இங்கு நம் அரசியல் வாழ்க்கையை அஸ்தமித்து விடும் என்ற எண்ணத்தில் அதற்கு எதிரான போர்க்கொடியை CV Shanmugam நேற்று உரக்க பேசினார் அல்லவா, அந்த மாதிரி இங்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் மேற்கு மண்டலத்தைச் சேர்ந்த பாஜகவின் அதிமுகவினர் ஒரு பகுதி பாஜக கூட்டணி வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதில் உருவானவர் தான் SENGOTAIYAN. இதுதான் இந்த பிரச்சனைக்கு அடிப்படை காரணம். இது அதிமுகவின் உள்கட்சி அரசியலாக வெடிக்கிறது. இதனுடைய இறுதி முடிவு பாஜக கூட்டணி வேண்டும் வேண்டாம் என்று கருதும் அதிமுகவினருடைய இடையுள்ள பிளவாகத்தான் இருக்கும். அதில் பாஜக வேண்டாம் என்ற கருத்தே எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பெரும்பான்மையர் இருக்கிறார்கள். எனவே இந்த பிரச்சனையில் பெரும்பான்மையான அதிமுகவினர் எடப்பாடி பழனிசாமியினரும் ஒரு பகுதியினர் தெற்கு மேற்கில் உள்ள ஒரு பகுதியினர் அதற்கு எதிராகவும் வருவார்கள். எதிர்த்தரப்புக்கு SENGOTAIYAN தலைவராக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் சூழ்நிலைகள் கனிந்து வருகிறது.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திரு ரவீந்திரன் துரைசாமி.